இப்ப நம்ம இந்த வாரத்துக்கான குவிஸ் பார்ப்போம். மகா சிவராத்திரி எந்த மாதத்தில் நடக்கும்? சிவனோட ஜடாமுடியில எந்த நதி இருக்கும்? சிவனுக்கு ஏன் சந்திரசேகரன்னு பேர்? சங்கராபரணம்ன்றது என்ன? சிவனுக்கு ஏன் நீலகண்டன்னு பேர்? சிவராத்திரி பூஜையில எத்தனை காலம் பூஜை செய்வாங்க? சிவனுக்கு எந்த இலையால் பூஜை செய்வார்கள்? நாயன்மார்கள் எத்தனை பேர்? எந்த மாவட்டத்தில் சிவராத்திரி அன்னைக்கு கோவிந்தா கோபாலான்னு சொல்லிட்டு ஓடுவாங்க? சிவாலய ஓட்டத்தில் எத்தனை கோவிலுக்கு ஓடுவாங்க? இப்ப இதுக்கான விடைய நான் அடுத்த வாரம் சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, நான் பார்க்குறேன். இப்ப நம்ம போன வாரத்துக்கான பதில்களை பார்ப்போம். தசரதருக்கு எத்தனை பிள்ளைகள்? நான்கு பிள்ளைகள். அவர்களின் பேர் என்ன? ராமர், பரதன், லக்ஷ்மணர், சத்ருகனன். அவர்களின் நட்சத்திரம் பேர் என்ன? புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம். சமய குருவர்கள் எத்தனை பேர்? நான்கு பேர். அவர்களின் பேர் என்ன? அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர். வேதங்கள் எத்தனை? நான்கு. அவைகளின் பேர் என்ன? ரிக், யஜுர், சாம, அதிர்வன. மகா கும்பமேளா எத்தனை வருடத்துக்கு ஒரு முறை நடக்கிறது? நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை. மகா கும்பமேளா எந்த நதிகளில் நடக்கிறது? கங்கை, யமுனா, சரஸ்வதி.